Pope பிரான்சிஸோட மறைவு நிச்சயமா எல்லாருக்கும் சோகத்தை ஏற்படுத்தி இருக்கும். போப் பிரான்சிஸோட மறைவுக்கு பிறகு எல்லாரும் அவரை பத்தி அவருக்கு இருக்கக்கூடிய தனித்துவம்னு குறிப்பிடுற விஷயமே ரொம்ப எளிமையா எல்லாத்தையும் அணுகக்கூடியவர் அப்படின்னு தான். அதுக்கான ஒரு உதாரணம் தான் அவருக்கு கிடைக்கக்கூடிய, அதாவது மாதா மாதம் அவருக்கு இருபத்தெட்டு லட்சம் ரூபாய் கிடைக்கக்கூடியதை அவர் நிராகரிச்சிருக்காரு. அதை எளிமையான வகையில மக்களுக்கு செலவு பண்ணணும் அப்படின்ற ஒரு குறிக்கோளை அவர் சொல்லியிருக்காரு. பொதுவா போப்பா இருக்கிறவங்களுக்கு சேலரி, அதாவது மாத சம்பளம் அப்படின்ற ஒண்ணு கிடையாது. ஏன்னா அவங்களுடைய அந்த பொசிஷன் அப்படின்றதே மக்களுக்கு சேவை செய்யணும் அப்படின்றது தான். ஆனாலும் கூட வாட்டிகன் சிட்டியில போப்பா இருக்கிறவங்க அப்படின்றவங்களுக்கு அங்க அந்த சர்ச்சின் காரணமா நிறைய வெல்த் இருக்கும், அசட்ஸ் இருக்கும். அந்த வகையில இப்ப இருக்கக்கூடிய நிலைமைப்படி இப்ப போப் பிரான்சிஸ் இருந்த இடத்துல இருந்து பார்க்கும்போது அந்த சர்ச்சோட வெல்த் மட்டும் பார்க்கும்போது சிக்ஸ்டீன் மில்லியன் டாலர்ஸ் அப்படின்னு குறிப்பிடுறாங்க. அதுல ஒரு வகையில இல்ல ஸ்டைஃபன் மாதிரியோ இல்ல அவங்களுக்கான தேவைகளை பூர்த்தி செய்து கொள்ளும் வகையில இருக்கக்கூடிய வகையில அவங்களுக்குன்னு மாதா மாதம் இருபத்தெட்டு லட்சம் ரூபாய் வரைக்கும் கொடுக்கக்கூடிய வசதி இருக்கு. ஆனாலும் கூட அதை போப் பிரான்சிஸ் இதை மக்களுக்கு சேவை செய்யறதுக்கு தான் நீங்க கொடுக்கணும் அப்படின்ற ஒரு டெசிஷனை எடுத்திருக்காரு. சரி, இதுக்கு முன்னாடி இருந்த போப் எல்லாம் மாதம் சம்பளம் வாங்கினாங்களா அப்படின்னு கேட்டா கிடையாது. ஒரு காலத்துல இருந்திருக்கு. அதாவது இந்த போப் கலாச்சாரம் எல்லாம் தொடங்கி சில காலங்களுக்கு அது இருந்திருக்கு அப்படின்னு குறிப்பிடலாம். ஏன் அப்படின்னு பார்த்தோம்னா, இப்போ இந்த இருபதாவது செஞ்சுரியில இருந்த எந்த போப்புக்குமே பர்சனல் வெல்த், அதாவது தனிப்பட்ட சொத்து அப்படின்றது கிடையாது. ஆனா அந்த காலத்துல ஏற்கனவே வெல்தியா இருந்தவங்க தான் இந்த பொசிஷன்ல இருந்திருக்காங்க. அதனால அவங்களுக்குன்னு தனிப்பட்ட சொத்துகள் எல்லாம் இருந்திருக்கு, அதை மெயின்டைனும் பண்ணியிருக்காங்க. அது காலப்போக்குல அழிஞ்சிடுச்சு. இப்ப போப்பா என்டைட்டில் பண்றவங்க யாருமே அந்த மாதிரியான ஒரு சம்பிரதாயத்தை பண்றது கிடையாது. அது மட்டும் கிடையாது, இப்போ இந்த sixteen million dollars worth wealth இருக்கு, இவங்களுக்கு சொத்துகள் இருக்கு அப்படின்னு நான் குறிப்பிடுறேன் இல்லையா? இதெல்லாம் மக்களுக்காக எப்படி பயன்படுத்துறாங்க, எந்தெந்த செலவுகளுக்கு இது போகுது அப்படின்ற விஷயத்துல எல்லாம் ஒரு வெளிப்படைத்தன்மையை கொண்டு வந்ததும் போப் பிரான்சிஸ் அப்படின்னு பெருமைக்குரிய வகையில சொல்லுவாங்க. ஏன்னா இதை பார்க்கக்கூடிய பிறருக்கும் இதை சேவையா செய்யணும் அப்படின்ற எண்ணம் வரணும் அப்படின்ற ஒரு விஷயத்துக்காக இதுல ஒரு டிரான்ஸ்பரன்சி இருக்கணும் அப்படின்னு சொல்லி அவர் அந்த நடைமுறையையும் கொண்டு வந்திருக்காரு. சரி, அந்த வகையில போப்பா இருக்கக்கூடியவங்களுக்கு என்னென்ன வசதிகள் எல்லாம் கொடுக்கப்படும் அப்படின்னு பார்த்தோம்னா, சம்பளம் கிடையாது, அவங்க சேவையா தான் செய்யறாங்க. ஆனா அவங்களுக்குன்னு ப்ரே பண்றதுக்கு தனியா ஒரு இடம் இருக்கும். அது மட்டும் இல்லாம இவங்களுக்குன்னே தனியா ஒரு லைப்ரரி கொடுத்துருப்பாங்க, தனிப்பட்ட லைப்ரரி. இவங்களுக்கு வேலை செய்யறதுக்குன்னு ஆட்கள் இருப்பாங்க. இவங்களுக்கு உடல்நிலை சரியில்லாம போனா மருத்துவமனைக்கு போகாம அவங்க இருக்கக்கூடிய இடத்துல இவங்களுக்கு என்னென்ன சிகிச்சை கொடுக்கணும், அதுக்கு தேவையான உயர்தர சிகிச்சை கருவிகளும் அவங்க கிட்ட இருக்கும். அது மட்டும் இல்லாம இவங்களுக்குன்னு தனியா ஐந்து கார்கள் கொடுத்திருப்பாங்க இவங்க டிராவல் பண்றதுக்காக. ஏன்னா இவங்களுடைய முக்கியமான பணியே நிறைய பிஷப்ஸை மீட் பண்றது, மக்களை சந்திக்கிறதா தான் இருக்கும். குறைந்தது ஒரு ஆண்டுக்கு ஐந்தாயிரம் பிஷப்ஸ், அதாவது உலகம் பூரா இருந்து வரக்கூடிய பிஷப்ஸை சந்திக்கிறது தான் இவங்களுடைய முக்கியமான ஒரு பணியா இருக்கு. அதே மாதிரி கிறிஸ்தவர்களோட பண்டிகை நாட்கள்ல மக்களை சந்திக்கிறத ஒரு முக்கியமான பணியா இவங்க செய்வாங்க. இந்த மாதிரியான விஷயங்களுக்காக தான் பெரும்பாலும் அந்த காசு என்பது செலவிடப்படும். மற்றபடி போப்பா இருக்கக்கூடியவங்களுக்கு தனிப்பட்ட சம்பளமோ இல்ல அவங்களுக்குன்னு தனிப்பட்ட சொத்துகளோ இருக்காது.